நண்பர்களே, இளம் வழக்கறிஞர்களே, சட்டம் பயிலும் மாணவ மாணவிகளே, பொதுமக்களே, ஆண்டவர்களே, சான்றோர்களே, எனது வணக்கங்கள். இர்ஃபான் என்றால் எல்லாருக்கும் அந்த இர்ஃபானை பற்றி உங்கள் அனைவருக்கும் நீங்கள் அறிந்தது. அவர் ஒரு யூடியூபர். யூடியூபிலே ஒவ்வொரு ஹோட்டலில் இருக்கக்கூடிய உணவின் சுவை குறித்து பல்வேறு வீடியோக்களை அவர் வெளியிட்டு பிரபலமானவர். அது அவர் தொழிலாகவும் அதை வைத்திருந்தார். அதன் மூலம் அவர் குக்கு வித் கோமாளி என்னும் பல்வேறு டிவி நிகழ்ச்சிகளுக்கும் சென்று வருமானம் செய்ய ஆரம்பித்தார். அது அவருடைய தொழில். இங்கே இர்ஃபான் பிரச்சனையை நாம் பேச இருப்பது வயலேஷன் ஆஃப் ஆக்ட். எவ்வாறு மாமியார் உடைச்சா மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம், இந்த பழமொழிக்கு எப்படி இங்கே மேட்ச் ஆகுது? ஏற்கனவே அவர் தமிழ்நாட்டில் கருவில் இருக்கும் குழந்தையின் பாலினம் பார்ப்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது சட்டப்படி. சரி, அவர் என்ன செய்தார்? அவருடைய மனைவி கருவுற்றிருந்தார். அவர் துபாய் சென்றிருந்தார். அங்கே துபாய் சென்று அங்கே இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸில் வயிற்றுக்குள் இருக்கும் சிசு ஆனா பெண்ணா என்பதை அறிந்து அதனை யூடியூபில் ஒரு அப்லோட் செய்து உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்டினார். எனக்கு இந்த குழந்தை பிறந்திருக்கிறது. அப்பொழுது ஒரு சர்ச்சையானது கிளம்பியது. தமிழகத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது ஒரு விஷயம், அவர் எப்படி பண்ணலாம் என்றால் அடுத்த வீடியோ சர்க்குலர் செய்யப்படுகிறது. அந்த இர்ஃபான் மதிப்பிற்குரிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடன் காரிலே பயணம் செய்கிறார். நான் உங்களது நண்பர் தானே கூறுங்கள் என்றால், ஆமாம் ஆமாம் நீரின் நண்பர் தான் என்று அந்த வீடியோ செல்கிறது. சமூக வலைத்தளங்களிலே அந்த வீடியோக்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டு பரப்பப்படுகிறது. அதன் பின்னர் இந்த இர்ஃபான் அவர்கள் அந்த குழந்தை ஆனா பெண்ணா, கருவில் இருக்கக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா என கூறிய அந்த ஒரு செயலானது சட்டப்படி தவறில்லை. அது துபாய் நாட்டில் இருக்கக்கூடிய சட்டப்படி அது அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான். அதை குறித்து நாங்கள் எதுவும் செய்யவில்லை, எதுவும் நாங்கள் அதை குறித்து எங்கள் விசாரிப்பதற்கு எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று மதிப்பிற்குரிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்தார். மருத்துவத்துறை அமைச்சர் தெரிவித்தார். தற்போது விவாதத்திற்கு ஒரு 10-15 நாட்களுக்கு முன்னரே விவாத பொருளாக மாறியிருக்கின்ற விஷயம், ஒரு மருத்துவமனையில், அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஆபரேஷன் தியேட்டருக்குள் ஒரு சிசேரியன் ஆபரேஷன் நடக்கும் பொழுது அவரது மனைவியின் வயிற்றில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை வெளியே எடுக்கும் பொழுது அந்த டாக்டரால் ஒரு கத்திரிப்பான் கொடுக்கப்பட்டு அந்த குழந்தையுடைய தொப்புள் கொடியை இவர் வெட்டி அகற்றுகின்ற காட்சியை எடுத்து சமூக ஊடகங்களிலே வெளியிடப்படுகிறது. அப்படி என்றால் சட்டமே இல்லையா? அவை தடுக்கப்பட வேண்டிய விஷயங்கள் இல்லையா? ஏன் அந்த டாக்டர் அதை தடுக்காமல் என்கரேஜ் செய்கின்றார்? நண்பர்களே, நீதிமன்றத்திலே கூட நீங்கள் மிக நன்றாக பார்த்துக் கொள்ளலாம். வக்காலத்து என்ற ஒன்று தாக்கல் செய்யப்பட்டு ஒரு வழக்கறிஞரும் கட்சிக்காரரும் நிற்கும் பொழுது அங்கே வழக்கறிஞர் தான் பேச வேண்டும் என்பது விதி, சட்டம் இருக்கிறது. அந்த வழக்காடியானவர் வழக்கறிஞரின் பேச்சுக்கு இடையூறு செய்து நான் பேசுகிறேன் என்றால் நீதிமன்றம் அதை அனுமதிக்காது. ஏனென்றால் சட்டம் அப்படி இல்லை. அந்த வழக்காடியே வழக்கறிஞரை நிறுத்திவிட்டு வாதாட வேண்டும் என்று நினைத்தால் அவர் பார்ட்டியின் பர்சனாக தனியாக வந்துதான் அந்த வழக்கை நடத்த வேண்டும். அதாவது அந்த வக்காலத்தை ரத்து செய்துவிட்டு. அதே போலத்தான் ஒரு மருத்துவத்துறை நிர்வாகம் என்றால் அதற்கென்று சட்டம் இருக்கிறது. ஒரு ஆபரேஷன் நடக்கின்ற காலகட்டத்திலே வெளிநபர்களை உள்ளே அனுமதிக்கக்கூடாது. அவ்வாறு அனுபவித்தால் அங்கே கிருமி தொற்று ஏதாவது ஏற்பட்டு உள்ளே இருக்கக்கூடிய நோயாளியின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்பதையெல்லாம் அந்த டாக்டர் காற்றிலே பறக்க விட்டுவிட்டு ஏன் அதை போல நாம் ஒருவரை அனுமதித்தால் அது அந்த டாக்டரினுடைய ப்ரொஃபஷனல் மிஸ்கான்டாக்டில் வராதா? வந்துவிடும் என்கின்ற கருத்தையெல்லாம் விட்டுவிட்டு விளையாட்டுத்தனமாக அதையும் வீடியோ எடுத்து ஒரு சமூக ஊடகத்திலே வெளியிடும் அவல நிலைதான் இந்த தலைமுறை இடையே இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது பட்டினத்தார் ஒரு பாடலை சொல்லியிருப்பார், இந்த மக்கள் தாம் செய்கின்ற பாவம் என்னதென்று தெரியாமலேயே செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று. இந்த தலைமுறையினருக்கு நாம் என்ன தவறு செய்கின்றோம் என்பதை தெரியாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது சரியா தவறா என்று உணராதவர்களை உணராமலே இருக்கிறார்கள். சட்டம் ஒருபுறம் இருந்தாலும் ஒருபுறம் ஒரு மருத்துவமனையிலே வயிற்றை கிழித்து பல்வேறு மருத்துவ உபகரணங்களின் உதவியுடன், பல்வேறு மருத்துவ வல்லுநர்களின் உதவியுடன் ஒரு குழந்தையானது வயிற்றிலிருந்து எடுக்கப்படும் பொழுது அதை அந்த தொப்புள் கொடியை இவர் சென்று கத்திரிப்பானை வாங்கி கத்தரித்து எடுப்பது அந்த நோயாளியின் உயிருக்கே ஆபத்தல்லவா? அதை வந்து சட்டம் அனுமதித்தாலும் இவர்கள் அனுமதிக்கலாமா? தவறு அல்லவா? இந்த விஷயம் தீயாய் பற்றி இருந்தது. அப்பொழுது அரசு தரப்பிலே தெரிவிக்கப்பட்டது, அவர் மீது புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறது. அந்த மருத்துவரின் மேலே வந்து ஒரு ஒழுங்குமுறை நடவடிக்கை எடுக்க சொல்ல புகாரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் இன்று அந்த வழக்கினுடைய நிலைமை என்ன என்பதை பற்றி ஊடகங்களும் மறந்துவிட்டன, அனைவரும் மறந்துவிட்டார்கள். ஆனால் நண்பர்களே, இந்த தலைமுறை நண்பர்களுக்கு சொல்வதெல்லாம், நண்பர்களே, நீங்கள் செய்வது இன்னதென்று உணராமலே இருக்கிறீர்கள். தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்கின்ற காரியத்தினால் நீங்கள் மட்டும் பாதிக்கப்படுவதில்லை, உங்களது சந்ததியும் பாதிக்கப்படும், உங்களை சேர்ந்தவர்களும் பாதிக்கப்படுவார்கள். ஆகவே இதை போன்ற ரிஸ்கை எடுக்கக்கூடிய விஷயங்களில் செய்யாமல் தனித்திருப்பது மிகுந்த நல்லது.